அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் எ(ன்) பொருளும் அதிகாரம் நிறை அழிதல், kural எண் 1251. காம கணிச்சி உடைக்கும் நிறை என்னும் நாணுத்தாள் வீழ்த்த கதவு. வெட்கமென்ற தாழ்பாள் உடைய மனநிறைவு என்ற கதவை காமம் என்னும் கோடாலி உடைக்கும். The love axe will break the door of contentment which has lock of shyness. என் துழிப்பா, மன உறுதி கதவின் வெட்கமென்னும் தாழ்பாழை உடைக்கும் கருவி காமக்கோடாரி. மன உறுதி கதவின் வெட்கமென்னும் தாழ்பாழை உடைக்கும் கருவி காமக்கோடாரி. கவிப்பேரரசு அவர்களுடைய உரை. தோழி, அறிவும் நாணமும் அழியாமல் நில் என்கிறாய், என் செய்வது? என் நிறையென்னும் பெருங்கதவை நாணமென்னும் தாழ் பூட்டியே வைக்கிறேன். ஆனால் காமம் கோடாரி கொண்டு வந்து கதவு உடைக்கிறதே, தாழுமோ என் தாழ் என்று கவிப்பேரரசு கேட்கிறார். நிறை அழிதல் என்றால் மன நிறைவு கெடுதல் அல்லது தன்னிடம் உள்ள அந்த பாதுகாப்பு குறைவு ஏற்படுதல் என்று எடுத்துக்கொள்ளலாம். சில உரைஞர்கள் கற்பு கெடுதல் என்று சொல்கிறார்கள். அப்படி சொல்ல முடியாது. தன் அடக்கம் மாறுதல் அல்லது தன்னுடைய மனநிறைவு கெடுதல் அல்லது தன்னுடைய முழுமையில் குறைவு ஏற்படுதல் என்று ஒரு பொருளை நாம் எடுத்துக்கொள்ளலாம். இந்த kural ஐயன் என்ன சொல்றாருன்னா, மூணு உவமைகளை சொல்லுகிறார். ஒன்று கதவு, இரண்டாவது தாழ்பாள், மூன்றாவது கோடாரி. இது எதற்காக சொல்லுகிறார்? நிறை என்ற மனநிறைவு அல்லது வெட்கம், மனநிறைவு அல்லது தன்னடக்கம். இது கதவை உவமையாக அதுக்கு சொல்லுகிறார். அதற்கு தாழ்பாள் ஒன்று போடுகிறார். அந்த தாழ்பாளை வெட்கம் அல்லது நாணத்துக்கு உவமையாக சொல்லுகிறார். மூன்றாவதாக கோடாரி, மரம் வெட்டும் கோடாரி இருக்கிறது அல்லவா, அந்த கோடாரியை காமத்திற்கு உவமையாக சொல்லுகிறார். ஒரு பெண், ஒரு தலைவி, தலைவன் பிரிந்து போன பிறகு தன் நிலை கருதி, தலைவன் நிலை கருதி, குடும்ப நிலை கருதி, சமூக நிலை கருதி அடக்கமாக இருந்திருக்கிறாள் என்பது நாம் படிக்கும் வரலாறு. இன்றும் பல பெண்கள் அப்படி இருக்கிறார்கள். அடக்கம் என்றால் வீட்டுக்குள் அறையை பூட்டிக் கொண்டு ஒப்பனை செய்யாமல் இருப்பது அல்ல, மன அளவில் கட்டுப்பாடுடன் இருப்பது. தனக்கு எல்லா விதமான சுதந்திரங்களையும் எடுத்துக்கொண்டும் மன அளவில் கட்டுப்பாடுடன் இருப்பது. இந்த ஒப்பனையை பற்றி சொல்லும் பொழுது நேற்று ஒரு நிகழ்ச்சியை நான் காண நேர்ந்தது. மறைந்த AVM Saravanan ஐயா அவர்களுக்கு ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி. அதிலே கவிப்பேரரசு அவர்கள் உரையாற்றுகிறார்கள். அந்த உரையில் அவர் என்ன சொல்கிறார் என்றால், AVM Saravanan ஐயா அவர்கள் இறக்கும் முன் தன் மனைவியை அழைத்து, நான் இறந்த பிறகு நீ இந்த நிலையிலிருந்து மாறாமல் இருக்க வேண்டும், வெள்ளாடை உடுத்திக் கொள்ளக்கூடாது, பட்டுச்சேலை உடுத்திக் கொள்ள வேண்டும், பொட்டு வைத்துக் கொள்ள வேண்டும், பூ வைத்துக் கொள்ள வேண்டும், நகைகள் அணிந்து கொள்ள வேண்டும், வளையல்கள் அணிந்து கொள்ள வேண்டும், எந்த நிலையிலும் உன் உருவத் தோற்றத்தில் மாறுபாடு கூடாது என்ற ஒரு கிட்டத்தட்ட உத்தரவை, ஒரு சத்தியத்தையே கொடுத்துவிட்டு AVM Saravanan ஐயா மறைந்திருக்கிறார் என்று கவிப்பேரரசு அவர்கள் அவருடைய பேச்சில் குறிப்பிட்டார். அதனால் இந்த புற ஒப்பனை ஒரு நிறை அழிதல் அல்ல, அந்த ஒப்பனையை நீக்குதல் நிறை அழிதல் அல்ல, மனக்கட்டுப்பாட்டை இழத்தல் தான் நிறை அழிதல் என்பதை வள்ளுவர் இங்க சொல்றார். தலைவி தன்னுடைய மனக்கட்டுப்பாட்டை மிக கடுமையாக வைத்திருக்கிறார். இந்த மனக்கட்டுப்பாடு என்பது தலைவனுடன் தனக்குள்ள உறவை குறித்த மனக்கட்டுப்பாடு, பிறருடன் அல்ல. நன்றாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த கட்டுப்பாட்டை கொஞ்சம் கொஞ்சமாக, அந்த கட்டுப்பாட்டை என்னும் கதவை அவள் ஒரு நாணம் என்னும் வெட்கத்தின் தாழை போட்டு பூட்டி வைத்திருக்கிறாள். இவ்வளவு பத்திரமாக நல்ல தேக்கு மரத்தால் செய்யப்பட்ட கதவை ஒரு இரும்பால், சேலம் ஸ்டீல் பிளான்ட், சேலம் எஃகாலையில் செய்யப்பட்ட இரும்பால் ஒரு தாழ்பால் கொண்டு பூட்டி வைத்திருக்கிறாள். ஆனால் அந்த நாணக்கதவையும் அந்த நாணத்தாழ்பாளையும் அந்த நிறை கதவையும் உடைப்பதற்கு ஒன்று வருகிறது. அது என்னவென்றால் காமக்கோடாரி. தலைவியிடம் தலைவனுக்கு தலைவியிடம் தலைவன்பால் கொண்டுள்ள அந்த காமம் என்பது ஒரு கோடாரியாக வந்து அந்த தாழ்பாளையும் உடைக்கிறது, அவளுடைய நிறையையும் அழிக்கிறது, அவள் மனக்கட்டுப்பாட்டையும் அழிக்கிறது என்ற ஒரு அற்புதமான உவமையை ஐயன் அந்த குறளை சொல்லியிருக்காரு. இதுக்கு ஒரு பாடல் நான் தேர்ந்தெடுத்தேன். இது கவிப்பேரரசு எழுதிய பாடல். ஆனால் அவர் எழுதிய ஒரு துள்ளு பாடல்கள் இதுவும் ஒன்று என்று சொல்லலாம். துள்ளலிசை பாடல்கள். வான்மழையில் நனைத்த வானவில்லை என் மடியில் கட்டும் ஒருவன், என் தேக கதவு ஜன்னல் எல்லாம் திறந்து வைக்கும் ஒருவன், நான் தானா நீ இல்லை, என் தேடல் அது வேறு அடப்போடா நீ இல்லை, ஒரு நதி ஒரு பௌர்ணமி ஓர் ஓடம் என்னிடம் உண்டு, ஓடக்காரன் ஓடக்காரன் அட உங்களில் யாருண்டு என்று சாமுராய் என்ற படத்தில் கவிப்பேரரசு அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாடல். நல்ல துள்ளல் பாடல், நல்ல கருத்துக்கள் கொண்ட பாடல். இந்த குறளுக்கு மிகவும் பொருந்தி வரும் பாடல். அந்த பாடலை கேட்டீங்கன்னா அந்த குறளுக்கு எப்படி பொருந்தி வருதுன்னு தெரியும். மீண்டும் குறள்: காமக்கணிச்சி உடைக்கும் நிறையென்னும் நாணத்தால் வீழ்த்த கதவு. நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், ரிஷினத்திலே அப்படிங்கிற சேலம், கள்ளக்குறிச்சி, கலகுலம். நன்றி. டாக்டர் செல்வக்கல் யூடியூப் சேனல் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.